கல்வி அமைச்சு அலுவலகத்துக்கு முன்பாக நேற்றைய தினம் ஒரு முக்கியமான போராட்டம் பலருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். குறிப்பாக பாடசாலைகளில் இளைய தலைமுறை, அதிலும் குறிப்பிட்டு சொல்ல போனால் மாணவர்களுக்கிடையில் நன்னடத்தை சம்பந்தமான பல்வேறுபட்ட சிக்கல்களுக்குரிய நிலை இப்போது தோன்றி இருக்கிறது என்று சொல்லி சொல்லலாம். அதிலும் பாடசாலைகளில் அதிபர் ஆசிரியர்களோடு முரண்படுதல், பாடசாலை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக அல்லது பாடசாலைக்குரிய பழக்க வழக்கங்களுக்கு அமைவாக மாணவர்களுடைய நடத்தை இல்லாமை, பெற்றோர்கள் மாணவர்கள் கண்டிக்கப்படுகின்ற போது பெற்றோர்களும் வரிந்து கட்டி கொண்டு சண்டைக்கு போவது, பாடசாலையில் இருக்கிற அதிபர் ஆசிரியர்களுக்கு இடையில் இருக்கின்ற முக்கியமான விஷயங்களை மதிக்க தெரியாத பழக்க வழக்கங்கள் என்று சொல்லி மாணவர்களுடைய அந்த தான் தோன்றித்தனமான செயற்பாடுகள் இப்போது அதிகரித்து வருகிறது என்று ஒரு பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. சமீபத்தில் பார்த்தால் உங்களுக்கு தெரியும், சிறுவர் தினத்தை கொண்டாடுவதற்காக பாடசாலைக்குள் மதுபான போத்தல்களோடு போய் அங்கிருந்து குடித்துக் கொண்டிருந்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் பகிடிவதை என்கின்ற பேரில் அங்கிருக்கிற மாணவிகள் வந்து சீண்டலுக்கு உள்ளாகுவது, ஆசிரியைகள் வந்து சீண்டலுக்கு உள்ளாகுவது, அதிபரை வந்து பழிவாங்குகின்ற நோக்கத்தில் ஏதாவது தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவது என்று சொல்லி பல்வேறுபட்ட விஷயங்களில் இப்போது மாணவர்களுடைய இந்த செயற்பாடுகள் மாறி இருக்கிறது. இளவயதில் நடந்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் கல்வி அமைச்சினால் ஒரு சீர்திருத்தம் ஒன்று முன்னெடுக்கப்படுவதற்கான ஒரு அனுமதி கேட்கின்ற விண்ணப்பம் ஒன்று வைக்கப்பட்டது அரசை நோக்கி. அதாவது மாணவர்களுக்குரிய நன்னடத்தை அல்லது சிறப்பான நடத்தைகளை அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்பதற்கான ஒரு கோரிக்கை அடங்கிய மனு. இது நடைமுறைக்கு வரக்கூடாது. மாணவர்களுடைய உடல் மன தாக்கம் வந்து அதிகமாகும். இப்படியான தண்டனைகள் அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற போது மாணவர்களை வந்து எந்த காலகட்டத்திலும் தண்டிக்க கூடாது, அதற்கு நாங்கள் எதிர்ப்பை வெளியிடுகிறோம் என்று சொல்லி சில ஆசிரியர்களும் சில மாணவர்களுடைய பெற்றோர்களும் சேர்ந்து நேற்றைய தினம் கொழும்பில் பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த சட்டம் மூலம் உடனடியாக அமலுக்கு வரக்கூடாது, இதை எதிர்க்கிறோம் என்று சொல்லி தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட்டது மட்டுமில்லாமல் தங்களுடைய தரப்பு நியாயங்களை வெளிப்படுத்தி கோரிக்கை மனு ஒன்றையும் கொடுத்திருக்கிறார்கள். இது எப்படி இருப்பினும் மாணவர்கள் மாணவர்களாக இருக்க வேண்டியது முக்கியமானது. கல்வி சட்ட மூலங்களுக்குள் அல்லது கல்வி சட்ட திருத்தங்களுக்குள் மாணவர்களும் பெற்றோரும் உட்பட்டிருக்க வேண்டியது முக்கியமானது. எனவே இதற்கு மிக விரைவில் பதில் கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி அமைச்சு இந்த சட்ட மூலத்தை அமுலுக்கு கொண்டு வருமா இல்லையா என்பதும் இப்போது கேள்விக்குறியாக மாறியுள்ளது.